போட சொன்னேன், போடலையா இன்னைக்கு? சரி இருங்க. இந்த மோட்ச
மேடம், நான் ஒரு மீட்டிங்ல இருக்கேன், கொஞ்ச நேரம் கழிச்சு.
இந்த வாசல்ல மோட்ச தீபம் ஏற்றிட்டு இருக்கா 10th வாசல்ல.
எல்லாம் சேர்ந்த மாதிரி
இங்கே அந்த சைடு
முடிச்சுட்டு கூப்பிட்றேன், முடிச்சுட்டு கூப்பிட்றேன். அந்த எல்லாருக்கும்.
அந்த சைடு மண்ணு.
வந்தே மாதரம்,
வந்தே மாதரம்,
வந்தே மாதரம்,
வந்தே மாதரம்,
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி
ஜெய், ஜெய், ஜெய்.
நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வே.
நீங்கிடின் அனைவருக்கும் தாழ்வே.
முண்டாசு கவி பாடிய பாடல். ஒரு வருத்தமான ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது. அதுக்கு அந்த தருணத்தில் மரணமானவர்கள் அனைவருக்கும் அவர்களது ஆன்மா எவ்வளவோ கனவு கண்டு கொண்டிருப்பார்கள்.
ம் ம்.
இயற்கையை ரசிக்க சென்றவர்களுக்கு வந்த தண்டனை. அரசியல் பின்புலம் ஒரு புறம் இருக்கிறது. தேசத்தில் தேச விசுவாசம் குறைந்து விட்டது. சுதந்திரம் வாங்கி 75 ஆண்டுகள் என்று பெருமைப்படுத்திக் கொள்கிறோமே தவிர நம்பிக்கை இல்லை. எவ்வளவு நம்பிக்கையா இந்த ஆன்மாக்கள்லாம் காலமாயிட்டதுனால ஆன்மாக்கள் சொல்றோம். என்ன கனவு கண்டிருப்பார்கள்? அவர்களது கனவுகள் சாத்தியமாவதற்கும் அவர்கள் எடுத்துக்கொண்ட சங்கல்பங்கள்லாம் நிறைவேற்றுவதற்காகவும் அவர்கள் மனம் சாந்தி அடைவதற்காகவும் இந்த வேளச்சேரி பகுதி மக்கள், சங்கத்தைச் சேர்ந்தவர்கள், ஆன்மீக பயணத்தில் இருப்பவர்கள், அனுதினமும் தேச நலன் விரும்புபவர்கள் இந்த மோட்ச தீபம் என்பதை இன்றைய தினம் ரொம்ப புனிதமான நாள், அமாவாசை நாள். பிதற்களுக்கெல்லாம் பிதர்களை பூஜை செய்யக்கூடிய அவர்களது அனுகிரகத்தை தேடிக்கொள்ள வேண்டிய நாள். அந்த நாளில் பாரதியர்களாகிய நாம அனைவரும் சேர்ந்து அவர்களது காலமானவர்கள், மரணமானவர்கள், அவர்களது ஆன்மா சாந்தி அடைவதற்காக ஏகோபித்து பிரார்த்தனை செய்து நாம் 26 பிராணன் இங்கிருந்து தியாகம் பண்ணியிருக்காவா. அதை நினைவில் கூர்ந்து நாம் ஒவ்வொருவரும் இந்த விளக்கை ஏற்றி, இந்த விளக்கு எப்படி பஞ்சபூதத்தில் கலக்கிறதோ அது மாதிரி அவர்கள் எந்த ரூபத்தில் இருந்தாலும் எந்த ஃபார்மில் இருந்தாலும் ஆத்மாவிற்கு மரணமில்லை என்பது நமது சனாதனம். அவர்கள் எந்த பிறவி எடுத்திருந்தாலும் எடுக்கப் போவதாக இருந்தாலும் அவர்கள் ஆன்மா சாந்தி அடைந்து அவர்களது நோக்கங்கள் வெற்றி பெறுவதற்காக பிரார்த்தித்து நாம் அனைவரும் இந்த தீப மங்கள ஜோதி நமோ நமஹா. நமக்கு அறியாமை, நம்பிக்கை, கண்மூடித்தனமான நம்பிக்கை அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஜாக்கிரகியும் சொப்னீம் நாம இனிமேல் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியையும் ஒரு நம்பகத்தகுந்தமானவர்களுடன் சிநேகம் வைத்துக் கொண்டு நாம் நமது பயணத்தை போக வேண்டும். விசுவாசம் வேண்டும், தேச விசுவாசம் வேண்டும். நமது குடும்பத்தில் நடந்த ஒரு இழப்பு ஒரு வருத்தமான செய்தி என்று நாம் உணர்ந்து இந்த தீபத்தை நாம் அனைவரும் கூடியிருக்கும் அனைவரும் ஏற்றி அவர்களது ஆன்மாக்கள் சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். பாரத் மாதா கி வந்தே மாதரம்.
ஜெய். ஜெய்.
நீங்க ஒரு செகண்ட் ஏதாவது பேசுங்க.
பேசணுமா?
வாங்க. ஆமா, அவர் சரி சரி.
இல்ல, ஏத்திட்டு பேசுறேன். அந்த கேப் இருக்கணும்.
மோகன் அஞ்சலி செலுத்துங்க.
இந்த இன்னும் ஒரு பேசி முடிக்கணும். பெரியவள் முடியும்.
தள்ளி இல்ல, உள்ள தள்ளி நாங்க திரும்புறாங்க.
சார், நீங்க ஒன்று அண்ணா, நீங்க
பேச ஏத்தி இருக்குமா?
இல்லை, பேசிட்டு அப்புறம் ஏற்று.
ஆ சரி.
அனைவருக்கும் நன்றி. பாகிஸ்தான் என்பது நாம் 1947 செய்த தவறு இன்னைக்கு வந்து இப்படி நிற்கிது. ஏற்கனவே அடிப்பட்ட பிறகும் அடிப்பட்ட பிறகும் அவனுக்கு ஏன் புத்தி வராதுன்னா, அவன் சேர்ந்திருக்க இடம் அதான் அப்படி, அவனுக்கு புத்தியே வராது. 1971 டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி கராச்சி துறைமுகத்தை நம்முடைய இராணுவம் அடித்து நொறுக்கி, சர்மா தலைமையிலான வான்படையும் சிபி நந்தா தலைமையிலான கப்பற்படையும் சேர்ந்து சல்லி சல்லியாக நொறுக்கியது. எதை? கராச்சி துறைமுகத்தை. துறைமுகத்தை மட்டுமல்ல, துறைமுகத்துக்கு வருகின்ற வழிகள், பாலங்கள், ரோடுகள் அனைத்தையும் நொறுக்கிய பிறகு இனிமேல் எரிபொருள் நமக்கு வருவதற்கு சாத்தியமில்லை என்று பாகிஸ்தான் தெரிந்து கொண்டது. நம்முடைய மானக்ஷா தலைமையில் நமது படை லாகூரில் உள்ள அரசாங்க அலுவலகத்தில் நமது கொடியை ஏற்றியது. அப்பதான் கண்ணதாசன் எழுதுனா, தாகூர் ஏற்றிய தாய் வணக்க பாடல் பாடி லாகூர் நோக்கி சென்றது நமது படை. சிந்துவில் ஒரு படை, சியால்கோட்டில் மறுபடை, சந்து வழி பகைவர் வந்த ஜம்முவில் ஒரு படை. வந்து விளையாட நினைத்த வஞ்சகர்களை எல்லாம் நமது படை பாய்ந்து விளையாடுதடான்னு பாடினான். இப்பமும் நமது நிலை, நம்மளுடைய படை பாய்ந்து விளையாட வேண்டியது நிலை அளவுக்கு அவர்கள் இல்லை. நாமல் எழுந்து நின்றாலே அவர்கள் விழுந்து விடுவார்கள் என்று சொல்லி நன்றி. நமக்காக இன்னுயிர்.